வணக்கம். விவசாயிகளின் பெரும்பாலும் தவணைகளை பெறுவதில் தாமதங்கள் எதிர்கொள்கின்றார்கள் அல்லது ஆன்லைன் கட்டண முறையில் சிக்கல்கள் ஏற்படுத்திக் கொள்கின்றார்கள். தமிழ்நாட்டில் குறிப்பாக பின்தங்கிய பகுதிகளில் PM Kisan திட்டத்தில் அதிகமாக விவசாயிகளை சேர்ப்பதற்கும் அதன் கவரேஜ் மேம்படுத்துவதற்கும் ஏதேனும் கூடுதல் நடவடிக்கை எடுத்திருக்கின்றீர்களா, பரிசீலனையில் உள்ளதா அல்லது செயல்படுத்துகிறீர்களா என்று எனக்கு தெளிவு வேண்டும்.
माननीय अध्यक्ष महोदय, मैं तो स्वयं दो बार तमिलनाडु गया। एक बार मैं तमिलनाडु गया कृषि विभाग के कामों से और एक बार गया मैं रूरल डेवलपमेंट के लिए। अब मैं कोई आरोप नहीं लगा रहा, लेकिन दोनों बार ना तो वहां के रूरल डेवलपमेंट मंत्री मेरी बैठक में आए, ना वहां के कृषि मंत्री वहां की बैठक में आए। मैं ये निवेदन करना चाहता हूं कि केंद्र सरकार प्रतिबद्ध लाभ देने के लिए, अभी मनरेगा की बात हुई थी तब भी 7,000 करोड़, 7,600 करोड़ रुपया तमिलनाडु को दिए गए, आज तक के सबसे ज्यादा। हमने कोई कोताही नहीं। और वैसे ही अगर कृषि विभाग के मामले में कोई नाम शेष है तो वहां के कृषि मंत्री आए या मुझे आप बुला लें, मैं खुद तमिलनाडु चला आऊंगा। हम तमिलनाडु की महान जनता को प्रणाम करते हैं, तमिल संस्कृति को प्रणाम करते हैं, तमिल भाषा को प्रणाम करते हैं। हम सब भारत मां के लाल, भेदभाव का कहां सवाल, कोई भेद नहीं होगा।
மன்ற உறுப்பினர் தரணிவேந்தன் அவர்கள் இன்று நாடாளுமன்றத்தில் ஒரு கேள்வி எழுப்பியிருக்கிறார். PM Kisan நிதி மூலம் தமிழக விவசாயிகளுக்கு நிதி பெறுவதில் சிக்கல் உள்ளது, அதை சரி செய்ய மத்திய அரசு என்ன நடவடிக்கை எடுத்துள்ளது அப்படின்னு. அதற்கு வேளாண்மை மற்றும் விவசாயிகள் நலத்துறை அமைச்சரும் கிராமப்புற மேம்பாட்டு அமைச்சருமாக இருக்கக்கூடிய shivraj singh chauhan அவர்கள் அளித்த பதில் ஒரு மிகப்பெரிய அதிர்வலையை இன்று நாடாளுமன்றத்திலும் தமிழகத்திலும் ஏற்படுத்தியுள்ளது. அவர் கூறியது, நான் 2 முறை தமிழகம் சென்றேன். ஒரு முறை வேளாண் துறை சம்பந்தமாகவும் மறுமுறை ஊரக வளர்ச்சித்துறை சம்பந்தமாகவும். 2 முறை நான் தமிழகத்திற்கு வந்தபோதும் அன்று நான் நடத்திய அரசு ஆலோசனை கூட்டங்களில் தமிழகத்தின் ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சரோ அல்லது வேளாண் துறை அமைச்சரோ கலந்து கொள்ளவில்லை. அவர் மேலும் ஒரு வேண்டுகோளை வைக்கிறார். மத்திய அரசு தமிழகத்தின் மண்வளத்தை மேம்படுத்த 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தின் மூலம் இதுவரை 7600 கோடி வழங்கியுள்ளது. இதில் மத்திய அரசு எந்த பாரபட்சமும் பார்ப்பதில்லை. அவர் மேலும் சொல்கிறார், நான் மீண்டும் தமிழகம் வர தயாராக உள்ளேன், ஆனால் உங்களுடைய அமைச்சர் ஆலோசனை கூட்டத்தில் கூட பங்கேற்பதில்லை, இது நியாயமா என்று கேட்டுள்ளார். தமிழக மக்கள் மீதும் தமிழ் மொழியின் மீதும் எனக்கு மிகுந்த மரியாதை உள்ளது. நாம் அனைவரும் பாரத அன்னையின் பிள்ளைகள், நமக்குள் எந்த பாகுபாடும் இல்லை என்று அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். அதாவது திராவிட முன்னேற்ற கழகத்தின் நாடாளுமன்ற உறுப்பினர் ஒரு கருத்தை இங்க உருவாக்க முயற்சித்திருக்கிறார். என்ன அப்படின்னு சொன்னா, PM Kisan நிதி மூலம் விவசாயிகளுக்கு எந்த பயனும் இல்லை அப்படின்னு சொல்லி. நம்ம எல்லாருக்குமே தெரியும், நமது முன்னாள் மறைந்த பிரதமர் திரு ராஜீவ்காந்தி அவர்கள் ஒரு முறை மிக வருத்தத்துடன் கூறினார், மத்திய அரசு மக்களுக்கு 1 ரூபாய் கொடுத்தால் அதில் வெறும் 15 பைசா தான் மக்களுக்கு போய் சேர்கிறது, மீதி இருக்கக்கூடிய பணத்தை இடையில் இருக்கக்கூடிய இடைத்தரகர்களும் அரசியல்வாதிகளும் சுரண்டி விடுகிறார்கள் அப்படின்னு. இந்த அவல நிலையை நீக்க 2014ஆம் ஆண்டு திரு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பிரதமராக பொறுப்பேற்ற பிறகு கோடிக்கணக்கான மக்களை ஜன்தன் திட்டத்தின் மூலம் வங்கி கணக்கை துவங்க வைத்து இன்று நேரடியாக அரசு மக்களுக்கு செய்ய வேண்டிய நல் திட்டங்களை, நிதி உதவியை அவர்கள் அவர்கள் வங்கி கணக்கில் செலுத்தும் ஒரு முறையை இந்தியா பின்பற்றி வருகிறது. உலகமே வியந்து பார்க்கக்கூடிய ஒரு திட்டம் அது. அதற்கு களங்கம் விளைவிக்கும் விதமாக திராவிட முன்னேற்ற கழகத்தின் எம்பியினுடைய கேள்வி இருந்தது. ஆனால் அதற்கு மத்திய அரசு இப்படி ஒரு பதில் அளிப்பார், திமுகவையே அது வந்து ஒரு பூமராங் மாதிரி, ஒரு கர்மா மாதிரி, அது வந்து அந்த கேள்வி மீண்டும் திமுகவையே எக்ஸ்போஸ் செய்துவிடும் அப்படின்னு திமுக எம்பி எதிர்பார்க்கவில்லை. அதுதான் நடந்திருக்கு. மத்திய அமைச்சர் அந்த துறையின் சார்ந்த ஆலோசனை கூட்டத்தை நடத்த தமிழகம் வரும்போது தமிழக மக்களுக்கு அதன் மூலம் கிடைக்க வேண்டிய பயனை கிடைக்க விடாமல் செய்வதற்கு இங்க இருக்கக்கூடிய ஆளும் கட்சி அவர்களுடைய அமைச்சர்களை அந்த ஆலோசனை மத்திய அரசின் ஆலோசனை கூட்டத்திற்கு கூட அனுப்பாமல் தமிழக மக்களுக்கு ஒரு மிகப்பெரிய துரோகத்தை செய்கிறது அப்படிங்கிறது இன்னைக்கு நமக்கு தெரிய வந்திருக்கு. இன்று மத்திய அமைச்சர் பேசியிருக்கக்கூடிய இந்த விஷயத்தை தமிழக மக்கள் மிக உன்னிப்பாக கவனித்து வருகிறார்கள். தமிழக அமைச்சர்கள் மத்திய அரசு நடத்தக்கூடிய ஆலோசனை கூட்டங்களுக்கு செல்லாமல் தமிழக மக்களை வஞ்சிக்கிறது என்ற ஒரு கருத்து, ஒரு யதார்த்தத்தை இன்று தமிழக மக்கள் உணர துவங்கி இருக்கிறார்கள் என்று அரசியல் விமர்சகர்கள் அவர்களுடைய கருத்தை பதிவு செய்து வருவதையும் நம்மால் பார்க்க முடியுது.